அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வசிய கட்டு போடுறது எப்படி, அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிள், ரொம்ப எளிமையான முறையில் ஒருத்தரை நீங்கள் நிரந்தரமாக உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரலாம். லவ்வர்ஸ்குள்ள பிரச்சனை அடிக்கடி வருதுனாக்கா பண்ணலாம். கணவன் மனைவியிடையே அடிக்கடி பிரச்சனை வருதுனாக்கா பண்ணலாம். ஒன் சைடாக லவ் பண்ணுறவங்களுக்கு ஒரு பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கனாக்கா, அவங்க இவங்ககிட்டையும் பேசுவாங்க, மற்ற நண்பர்கள்கிட்டையும் பேசுவாங்க. அது இவங்களுக்கு பிடிக்காது. அந்த மாதிரியான நபர்கள் இந்த மாதிரியான வழிமுறைகளை கையாண்டால் நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். பெண்களும் பண்ணலாம், ஆண்களும் பண்ணலாம். நீங்கள் இதை ஒரு முறை செஞ்சாலே போதும். அதுக்கப்புறம் அவங்க ஜென்மத்துக்கு, இந்த ஜென்மத்துக்கு அவங்க உங்களை விட்டு பிரியவே மாட்டாங்க. ரொம்ப சிம்பிளான ஒரு வசிய முறை இது. பயன்படுத்தி பலர் வெற்றி கண்டிருக்காங்க. நீங்களும் பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து பயன்படுத்துங்க. அப்போ தான் நாங்கள் சொல்கிற வழிமுறைகளை நீங்கள் புரிந்து கொண்டு செய்தால் நிச்சயமாக உங்களுக்கு இதற்குண்டான பலன் கிடைக்கும். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணவே கூடாது. நான்வெஜ் சாப்பிட்டெல்லாம் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இதற்கு உரிய நாள் வந்து பார்த்திங்கனாக்கா அமாவாசை, பௌர்ணமி தினங்கள். இதை தவிர்த்து நீங்கள் வார நாட்களில் பண்ணணும், உடனே பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னாக்கா புதன்கிழமை பண்ணலாம், வெள்ளிக்கிழமை பண்ணலாம். ஒரு கருப்பு கயிறு போதும். ஒரு அரை அடி நீளத்துக்கு ஒரு அரை அடி நீளத்துக்கு கருப்பு கயிறு ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நாங்கள் கொடுத்துருக்கிற மந்திரத்தை நீங்கள் எப்படி ஜபம் பண்ணணும்னு நான் சொல்லிடுறேன். அந்த மந்திரம் வரும்போது சொல்கிறேன், அதனால் பொறுமையாக பாருங்கள். இந்த பண்ணி முடிச்ச அப்புறம் இதை பண்ணி முடிச்ச அப்புறம் இந்த கயிறை எங்கேயாவது ஒரு மரத்துலேயோ அல்லது பெரிய செடியிலையோ கட்டி விட்டுருங்க. வீட்டை விட்டு வெளியே போய் தான் கட்டணும், வீட்டுக்குள்ளேருந்து கட்டக்கூடாது. வீட்டு மாடியிலேருந்து வெளியே இருக்கிற மரத்தில் கட்ட முடியும்னா கட்டலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. நிச்சயமாக இது உங்கள் கூட வச்சிருக்கக்கூடாது. வெளியே போய் ஏதாவது ஒரு மரத்தில் கட்டிட்டு வந்துடுங்க. அப்போ தான் இதற்குண்டான பலன் கிடைக்கும். ஒரு வாட்டி பண்ணாலே போதும். அவங்க எங்கே இருந்தாலும் சரி, நிச்சயமாக உங்களுக்கு ரிசல்ட்டு தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை, இம்மிடியட் ரிசல்ட் தரக்கூடியது. அதனால் பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. ஏழு முடிச்சுகள் போடணும் கருப்பு கயிறில். கேப் விட்டு விட்டு போடுங்க, பக்கத்து பக்கத்தில் போடக்கூடாது. கேப்னாக்கா சும்மா ஒரு அரை இன்ச்சு கேப்பில் விட்டு முடிச்சு போடணும். ஒரு வாட்டி நீங்கள் மந்திரம் சொல்லி அவங்க பேரை சொல்லி ஒரு முடிச்சு போடணும். இரண்டாவது வாட்டி மந்திரம் சொல்லி ஒரு முடிச்சு போட்டு அவங்க பேரை சொல்லணும். அவங்க பேரை சொல்லி முடிச்சு போடணும். மந்திரம் சொல்லணும், பேரை சொல்லணும், ஒரு முடிச்சு. இப்படி ஏழு வாட்டி மந்திர ஜபம் பண்ணி ஏழு வாட்டி அவங்க பேர் சொல்லி ஒவ்வொரு முடிச்சாக போட்டு ஏழு முடிச்சு முடித்தோடனே ஏதாவது ஒரு பெரிய செடியிலையோ மரத்திலோ கட்டி விடுங்க. மறுநாள் கூட பண்ணலாம். மூன்று நாட்களுக்குள்ளே கட்டி விட்டுருங்க. நிச்சய பலன் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.